பாயசத்தோட சமையல் நான் எப்படி என் கிச்சனில் சமைக்கிறேன் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸ்டவ்வில் எந்த ஆர்டரில் நான் சமைக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, இதில் இருக்கிற சில டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். சமையலுக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். காய்கறி எல்லாம் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஊற போட வேண்டியதெல்லாம் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது சாம்பாருக்கு பொரியலுக்கு எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எல்லாம் எடுத்து அலசி வச்சாச்சு. வெறும் பூசணிக்காவை மட்டும் போட்டு அவியல் பண்ண போகிறேன். வடைக்காக துவரம் பருப்பு ஊற போட்டிருக்கேன். அப்புறம் வாழைக்காயில் வெறும் மிளகாத்தூளும் உப்பும் போட்டு பிசிறி வச்சுருக்கேன். தேங்காவை மிக்சியில் போட்டு சுற்றி துருவல் செஞ்சு வச்சுருக்கேன். பால் பாயசம் செய்ய போகிறேன். அதுக்காக பாலை முதல்ல காய்ச்சி வச்சுட்டேன். குக்கரில் பருப்பு வேக வச்சாச்சு. இனி அடுத்த சமையலை ஆரம்பிக்கலாம். துவரம் பருப்போட மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் போட்டு வேக வச்சுருக்கேன். கூடவே தக்காளி, சாம்பாருக்கும் ரசத்துக்கும் தேவையான தக்காளியை வேக வச்சு எடுத்துட்டேன். ரசத்துக்கு தக்காளி எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு அதை நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கரண்டி பருப்பை நெய் பருப்புக்காக எடுத்து மசிச்சு வச்சுக்கலாம். அது கூடவே ஒரு இத்துணூண்டு ஒரு துளி உப்பு போட்டு எடுத்து வச்சுக்கலாம். பருப்பு சாம்பாருக்காக தக்காளியோடு சேர்த்து நல்லா மசிக்கணும். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கிறேன். வீட்டில் செஞ்ச சாம்பார் தூள். இதோட ரெசிபி நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சு வச்சுருக்கேன். நான் சாம்பார் வைக்கிறதுக்கு இந்த பாத்திரம் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து சாண்ட்விச் பாட்டம் பாத்திரம். இது வந்து அப்படியே சமைச்சு அப்படியே பரிமாறதுக்கு எடுத்து வச்சுக்குவேன். நான் வேறு பாத்திரம்லாம் மாற்ற மாட்டேன். இந்த தண்ணி இன்னொரு ஸ்டவ்வில் சூடாகட்டும். பொரியலுக்காக நான் ஒரு வாணலி வச்சுருக்கேன். இந்த ஸ்டவ்வில் தான் பொரியல் பண்ணணும்னு கிடையாது, கேமராவுக்கு பக்கத்தில் இருக்குமே அப்படிங்கிறதுனால நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் லேசாக கலச்சி விடணும். அப்போ தான் நல்லா பொரியும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். எப்பவும் கூட கொஞ்சம் வெங்காயம் போடுவேன், இன்றைக்கி போடலை. அதை கொஞ்சம் நல்லா அப்படி வதக்கி விட்டுட்டு இந்த அவரைக்காய் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் லேசாக வதக்கி விட்டுட்டு அந்த பக்கம் தண்ணி சூடாயிடுச்சு. நறுக்கி வச்ச முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் அதில் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் அளவாக ரொம்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் காய் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அவரைக்காலையும் உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வதக்கி விடலாம் அவரைக்காவை. அவரைக்காய் வேகிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுக்கணும். காய் ஒரு மூணு நிமிஷம் வேகணும். அதனால் சாம்பாரையும் பொரியலையும் மூடி வச்சுக்கலாம். பொரியலை சிம்மில் வச்சு வேக வைக்கணும். அதனால் இன்னொரு சின்ன ஸ்டவ்வுக்கு அதை மாற்றிக்கலாம். இந்த பெரிய ஸ்டவ்வில் சாம்பார் பாத்திரத்தை எடுத்து வைக்கிறேன். இனி சாம்பார் வந்து கடகடன்னு கொதிக்கணும் இல்லையா, அதனால் இங்கே தூக்கி வச்சுட்டேன். அவரைக்காய்க்கு காரத்துக்கு இது வரைக்கும் எதுவும் போடல. கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் தட்டி வச்ச இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு கை தண்ணி தெளிக்கிறேன். லேசாக தெளித்து மூடி வச்சிடலாம், வேகட்டும். இப்போ சாம்பாருக்கான காய் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம மசிச்சு வச்சுருக்கிற பருப்பை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கலந்து விட்டுட்டு அந்த குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதோட தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். இது கொதிக்கட்டும். இதுக்கு இடையில பொரியலை பார்க்கலாம். பொரியல் மூடி ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் எடுத்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒன்று கரண்டியில் இப்படி கோடு போட்டு பார்க்கலாம், இல்லைன்னா முடிஞ்சதுன்னா கையிலையே இப்படி நசுக்கி பார்க்கலாம். நான் இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் இருந்தாங்கன்னா நல்லா வெந்துடும். அவரைக்காய் பொரியல் வெந்துருச்சு. இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டு நல்லா வதக்கி விட்டு தேங்காய் சூடானதுக்கப்புறமா எடுத்துடலாம். இப்போ பொரியல் ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கலாம். சாம்பார் நல்லா கொதிச்சு வெந்துருச்சு. இதுக்கு இனி சிம் ஃப்ளேம் போதும், அதனால் அங்கே மாற்றிட்டு பூசணிக்காய் அவியல் செய்கிறதுக்கு பூசணிக்காவை வேக வைக்கணும். இந்த ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். என்னோடது Three burner stove தான், இருந்தாலும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால இந்த ரெண்டு ஸ்டவ்வை தான் மாற்றி யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. மூணாவது ஸ்டவ்வில் வச்சானா கேமராவில் தெரியாது, அதனால தான். பூசணிக்காயில் ரொம்ப கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம், வேகட்டும். ஸ்டவ் மேலெல்லாம் நிறைய தண்ணி சிந்திருச்சு, கொஞ்சம் தொடச்சி விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தேங்காய், அரை ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டு இந்த அவியலுக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பூசணிக்காய் வெந்துருச்சு. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு போட்டுக்கலாம். மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். சாம்பாரில் காயெல்லாம் வெந்துருச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். இப்போ தோசைக்கல்ல இந்த ஊற வச்ச வாழைக்காவை வறுத்து எடுக்க போகிறேன். சாம்பாரில் கொஞ்சம் புளி கரைச்சி விட்டுக்கலாம். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஜாஸ்தியாகவோ கம்மியாகவோ ஊற்றிக்கலாம். எனக்கு தூக்கலாக இருந்தால் தான் பிடிக்கும், அதனால் கொஞ்சம் தூக்கலாக தான் ஊற்றுவேன் புளி. ஒரு நிமிஷம் கொதித்ததும் இனி சாம்பாரை தாளிக்க வேண்டியது தான். பூசணிக்காய் வெந்து ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சம் கருவேப்பிலையை கிள்ளி போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்காக ரெண்டு ஸ்பூன் தயிர் போட்டு கலந்துக்கலாம். இதை இறக்கி வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு சின்ன வாணலி வச்சுக்கலாம். ஸ்டவ் மேலே பார்த்தீங்கன்னா இந்த தட்டு கரண்டி எல்லாம் இது மேலேயே வச்சுப்பேன். அந்த அளவுக்கு இந்த இடத்துல இடமும் இருக்குது. இந்த Three burner ஸ்டவ்வை எஃபிஷியண்ட்டாக நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். Three burner ஸ்டவ்ங்கிற வீடியோ நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். வேணா அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதை போய் பாருங்கள். வாணலியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மிளகா வத்தலை ஒன்று கிள்ளி போட்டுடுறேன்.
மிளகா வத்தல் கொஞ்சம் பொரிஞ்சதும் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் பொரிஞ்சதும் பெருங்காயத்தூளை போடலாம். பெருங்காயத்தூள் ரொம்ப பொரிய விடக்கூடாது. அதுக்குள்ளே எடுத்து இந்த மூணுக்கும் தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் எடுத்து இந்த கூட்டில் ஊற்றிடுறேன், கொஞ்சம் எடுத்து சாம்பாரில் ஊற்றுறேன். இதே வாண்டிலியில் ரசத்துக்கு கரைச்சி ஊற்றிட போகிறேன். வேக வச்சு மசிச்சு வச்ச தக்காளி, புளித்தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து இதில் போட்டாச்சு. இது கூடவே கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ பூண்டும் தட்டி போட்டாச்சு. கொஞ்சமாக ரசப்பொடி சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்ச ரசப்பொடி. இதோட ரெசிபி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். ரசத்துக்கு ரசப்பொடியோட கொஞ்சோண்டு சாம்பார் பொடியும் சேர்த்துட்டோன்னா ரசம் செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சமைக்கும் போது இந்த பொடி வகையெல்லாம் யூஸ் பண்ணால் உடனே பாட்டிலை மூடி அதோட இடத்துல வச்சுருவேங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ அது பொங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அவியல் மேலே கடுகு தாளித்து கொட்டியிருக்கோம். அதை ஒரு வாட்டி கலந்து எடுத்து வச்சிடலாம். சாம்பார் மேலே கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி மூடி வச்சிடலாம். இப்போ சாம்பார் ரெடி. ரசமும் நல்லா நுர கட்டி நிற்கிது. இடையில இந்த வாழைக்காய் வறுவலையும் திருப்பி போட்டேன். இப்போ வாழைக்காயெல்லாம் வெந்துருச்சு. தோசைக்கல்ல செய்கிறதுனால ரொம்ப கம்மி எண்ணெயிலேயே நல்ல சூப்பரான ஃப்ரை செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், ரசம் கொதிச்சிருச்சு. ரசம் கூட்டு பொரியல்லாம் ரெடி. வாழைக்காவும் இரண்டாவது ஈடு போட்டு வறுத்துட்ருக்கேன். வடைக்கு ஊற வச்ச பருப்பை நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். மிளகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு மிளகா வத்தல். மிக்சியை ஒரு ஓட்டு ஓட்டி இப்படி பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா போடுறேன். இந்த மிளகா கொஞ்சம் காரம் ஜாஸ்தி. கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதையும் மிக்சி ஒரு திருப்பு திருப்பிட்டு இந்த வடித்து வச்சுருக்கிற பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதை இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இது கூட பொடியாக நறுக்குன்னு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டான்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம்லாம் இன்றைக்கி உரிக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறதுனால பெரிய வெங்காயமே நறுக்கி போட்டுட்டேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசையணும். வெங்காயத்தெல்லாம் கொஞ்சம் நசுக்கி பிசையணும். அப்போ தான் வடை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாவு கலந்ததுக்கப்புறம் லேசாக ஈரம் ஜாஸ்தியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணால் கொஞ்சோண்டு அரிசி மாவு போட்டு கலந்துக்கலாம்.
மாவை பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டி வச்சுக்கிட்டோன்னா எண்ணெயில் போடும்போது டக்கு டக்குன்னு தட்டி போட முடியும். சமைச்ச பாத்திரங்கள்லாம் அந்த பக்கம் எடுத்து வச்சுட்டேன். ஸ்டவ்வையும் ஓரளவுக்கு தொடச்சி வச்சுக்கிட்டேன். வடைக்கு எண்ணெய் சூடாயிட்டிருக்கு. இந்த பக்கம் ஒரு வாணலி வச்சுருக்கேன். வாணலியில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் என்ன எண்ணெய் மாதிரி இருக்குதுன்னு நினைக்காதீங்க, இப்போ தான் காய்ச்சி வச்ச நெய், அதனால் நல்ல தண்ணியாக எண்ணெயாக இருக்குது. இதில் முந்திரியை வறுத்துக்கலாம். நான் இப்போ பாயாசமும் கேசரியும் பண்ண போகிறேன். ரெண்டுக்கும் சேர்த்தே ஒன்றா வறுத்து வச்சுக்கலாம். முந்திரி கொஞ்சம் வறுபட்டதும் திராட்சை போட்டுக்கலாம். அதையும் நல்ல பால் மாதிரி உருண்டு வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். அதுக்குள்ளே முந்திரியும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கலர் மாதிரி ரெடியாக இருக்கும். வறுத்த முந்திரி திராட்சையை எடுத்து வச்சுட்டு கேசரி கிண்டுறதுக்காக பாத்திரம் வைக்கிறேன். அதில் ஒரு கப்பு ரவை போட்டிருக்கேன். இந்த ரவையை நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது ஏற்கனவே நெய் சூடு பண்ண பாத்திரம் தான், அதனால் அதுலேயே நான் ரவையை போட்டு கிண்டுறேன். இந்த பாத்திரமும் நல்லா அடிகனமாக இருக்கும், அதனால் அதுலேயே வறுத்துக்கிறேன். வடைக்கும் எண்ணெய் காஞ்சிருச்சு. வடையெல்லாம் தட்டி போட்டுக்கலாம். வடை வேகிறதுக்குள்ளே இந்த ரவையை வறுக்கலாம். ரவை வறுபட்டு நல்லா வாசனை வந்துருச்சு. மூணாவது ஸ்டவ்வில் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருந்தேன். ஒரு பங்கு ரவைக்கு ரெண்டு பங்கு தண்ணி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கேர்ஃபுல்லாக தண்ணியை ஊற்றணும். ரவை தண்ணி ரெண்டுமே சூடாக இருக்கும், அதனால் மேலே தெறிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படி அப்படியே கலக்கி விட்டுட்டு வேகமாக பண்ணணும். நான் இப்போ வேகமாக பண்ணாததுனால கொஞ்சம் கட்டி கட்டுது. பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டால் சரியாயிடும். வடை ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போடலாம். திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எடுத்துடலாம். கேசரி கிண்ட கிண்ட சரியாயிடுச்சு பாருங்க. இந்த பக்கம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு அந்த பக்கம் வடையை தட்டி போடுறேன். ரவை வெந்து கொஞ்சம் திக்காயிடுச்சு. சர்க்கரை போட்டுக்கிறேன். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். நல்லா சர்க்கரை கரையிற வரைக்கும் கிளறி விடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி மறுபடியும் இறுக ஆரம்பிக்கும். நல்லா இறுகி வரும்போது கேசரி கலர் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த கலர் பவுடர் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா குங்குமப்பூவை பாலில் நல்லா ஊற போட்டு அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாக போட வேண்டி இருக்கும், அப்போ தான் அந்த கலர் வரும். கூடவே ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டால் கேசரி ரெடி ஆகிடும். ஃபைனலாக ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் நெய் நல்லா மிதக்க மிதக்க இருக்கும். கடைசியில் ஏலக்காய், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ கேசரியை இறக்கி வச்சுட்டு பாயசத்துக்கு தண்ணி வைக்கிறேன். சைட் பை சைடு அங்கே வடையை போடுறதும் எடுக்கிறதுமா தான் இருக்கேன்.
காலிஃப்ளவர் வறுவல் செய்ய போகிறேன். அதுக்கு ரைஸ் வந்துட்டுருக்கு. ரைஸ் ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு. அது மேலே இந்த தட்டில் இந்த காலிஃப்ளவர் எடுத்து வச்சிட்டோம்னா லேசாக ஸ்டீம் ஆயிக்கும். அதுக்கப்புறம் மசாலா போட்டு வறுத்துக்கலாம். பாயாசத்துக்கு தண்ணி சூடாயிடுச்சு. ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் ஒரு வாட்டி கழுவிட்டேன். கழுவிட்டு இதில் சேர்த்துட்டேன். இப்போ இது கொதிக்கட்டும். கொதித்து வேகணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வெந்ததுன்னா இந்த மாதிரி கஞ்சி ஆட்டம் வந்துடும். அப்புறமா சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கொதித்ததும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறமா நம்ம அதில் ஏலக்காய், வறுத்து வச்ச முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பால் பாயசம் அப்படிங்கிறதுனால கூட கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் சேர்த்துட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாயசம் பால் இல்லாமையே கூட குடிக்கலாம். நம்ம இப்போ இதில் பால் சேர்த்துக்கலாம். பாயசம் ரொம்ப சூடாக இருக்கும்போது பால் சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் அந்த ஆவியெல்லாம் அடங்குனதுக்கப்புறமா பால் சேர்த்துக்கலாம். இப்போ பார்க்குறது தண்ணி மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆற ஆற கொஞ்சம் கெட்டியாயிடும். பால் பாயசம் ரெடி. அடுத்தது காலிஃப்ளவர் வறுவல் தான். வடையெல்லாம் செஞ்சுட்டு எண்ணெய் எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். வாண்லியில் கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்குது. அதில் ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு விழுதை கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அதில் கொஞ்சம் மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து அப்படி ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு ரொம்ப கறியை விட்டுறக்கூடாது. பாதி வெந்த காலிஃப்ளவரில் போட்டு பெரட்டணும். நல்லா பெரட்டி விட்டுட்டு அதில் வேகிறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி தெளிச்சுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி வற்றினதுக்கப்புறம் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்தால் காலிஃப்ளவர் பெரட்டல் வறுவல் நல்லா மிரட்டலாக இருக்கும். கடைசியாக ஒரு கேரட்டை துருவி தயிரில் போட்டு கேரட் பச்சடியும் செஞ்சாச்சு. வடை செஞ்சு எண்ணெய் இறக்கிறதுக்கு முன்னாடி அப்பளத்தையும் பொரிச்சு எடுத்துட்டேன். வடை பாயாசத்தோட விசேஷ நாளுக்கான லஞ்ச் ரெடி. இனி வரப்போகிறதெல்லாம் பண்டிகை நாட்கள், விசேஷ நாட்கள் தான். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த மாதிரியான சமையல்லாம் செய்வீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஐட்டம்ஸில் உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் எது, பிடிக்காத ஐட்டம் எது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். சமையல் செய்ய நீங்கள் ஃபாலோ பண்ணுற டிப்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த விருந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இன்னும் என்னோட ஸ்டைலில் நீங்கள் எந்த விதமான சமையல்லாம் பார்க்க விரும்புகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு அதெல்லாம் செஞ்சு காட்டுறேன். பண்டிகை நாட்களை சிறப்பாக கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.